வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே இந்த பாசுரத்தை ஒலிக்க வைத்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையும் பெற்று மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினமானது கூடாரவல்லி, அதாவது ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் தொடுத்த மாலையை ஸ்ரீ நாராயண பெருமாள் கிருஷ்ண பரமாத்மா அதை ஏற்றுக்கொண்ட நாள், விசேஷமான நாள். தனுர் மாதம் மார்கழி மாதம் 27ஆம் நாள் கூடாரவல்லி தினத்தன்று பாசுரமானது ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவை பாசுரம் 28. கரவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து ஒன்றனை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன்றனோடு உறவேல் நமக்கே ஒழிக ஒழியாது அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் சிறு பேரழைத்தனவும் சீரியருளதேன்றென்னை இறைவா நீ தராய் பறையலோர் எம்பாவாய்.
இந்த பாசுரத்தில் திருவாடி பெண்கள் தங்களை அறிவற்றவர்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் கண்ணனிடத்திலே பக்தியானது செலுத்த வேண்டுமென்ற ஒரே ஒரு அறிவை இருக்கத்தானே செய்கின்றது. உயர்வதற்கு அந்த ஓர் அறிவு போதுமே. இங்கே கல்லாத வேர்களை நல்லவர்கள் நல்லவர்கள் என்னும் தாயுமான தாயாபரரின் வாக்கும் நினையத்தக்கது. சுபம் அஸ்து.